உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகிலுள்ள பாலையூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சமேத பெருமாள் கோவிலில் நவராத்திரி ஐந்தாம் நாளை முன்னிட்டு செல்வி குரல் சூடி உமையாள் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு இனிமையாக நடைபெற்றது.
இப்போ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா? அடுத்து என்ன? சாப்பாடுதான். தாட்சாயணி கல்யாண சாப்பாடு எப்படி இருந்தது தெரியுமா? என்னென்ன வகைகள் இருந்தது தெரியுமா? ரொம்ப பிரமாதமா இருந்ததாம். போஜனம் செய்ய வாருங்கள், மீனாட்சி சுந்தரேஸ்வர் கல்யாண மண்டபத்தில் போஜனம் செய்ய வாருங்கள். மாந்தையர் பச்சடி, தேங்காய்ப்பு, கோசுமல்லி, விரைங்க கிச்சடி, பரைங்க பச்சடி, விதவிதமாகவே வத்தல் அப்பளம், மாங்குள கூட்டு, டாண்டர் பகுத்தல், சிலாபிந்த கறியும், பல பிஞ்சு கறியும், பாவக்காய் கசக்கல், கத்தரிக்காய் துவட்டல், வாழைக்காய் வறுவல், வாழைப்பூ துருவல், உண்பதற்கு சுகமாக சம்பா அரிசி என மொத்த பருப்பும் புத்தருக்கு நெய்யும், பொரிச்ச குழம்பும், பூசணிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் மோர்கறி, வெங்காய சாம்பார், வாய்க்கு மிக ருசிக்கும் மிளகு ஜீரா ரசம், மதுரமாயிருக்கும் மைசூர் ரசமும், பருப்புகள் சேர்த்த பன்னீர் ரசமும், வேண்டுவோர்க்கெல்லாம் வேப்பம்பூ ரசமும், குடிக்க மிக ரசிக்கும் கொட்டில் ரசமும், சூரிய உதயம் போல் சீரும் அப்பளமும், சுக்ல உதயம் போல் ஜவ்வரிசி கருவட அக்கார அடிசல், சர்க்கரை பொங்கல், என்னென்ன சுண்டல் வகையான வாடை, சுமசல வாடை, வெங்காய வாடை, சஜ்ஜி பஜ்ஜியுடன் நல்லெண்ணெய் வாடை, தயிர் வடையுடன் பால் போலிகளும், அனரசம் அதிரசம் அலிபேனையுடன் சேமியா வலுவாய், ஜிலேபி லட்டு, முத்து முத்தா இருக்கும் முந்திரி லட்டு, ரம்மியமா இருக்கும் ராவா லட்டு, பேஷா இருக்கும் பேஷரி லட்டு, பல பலா இருக்கும் பயத்தமா லட்டு, மைசூர் பாகுடன் பர்ஃபியும் சேர்த்து பந்தியில் பரிமாறினால். இப்படி இருந்துச்சு தாட்சாயணி கல்யாண சாப்பாடு. இத்தனை வகைகள் இருந்துச்சு தாட்சாயணி கல்யாண சாப்பாடுல. இப்போ தட்சன் ரொம்ப கோபமா வராரு. கைலாயத்தோட வாசல்ல நந்தி தேவர் நேரம். எப்பவுமே இறைவனை பார்க்க போகும்போது தோல்ல துணி எடுத்து இடுப்புல கட்டிக்கணும், அதுதான் முறை. ஆனா தட்சன் அப்படி செய்யல. நான் அந்த ஈசனுக்கே பொண்ணை கொடுத்துருக்கேன், என்னால தோல்ல துணி எடுத்து இடுப்புல கட்ட முடியாது அப்படின்னு ரொம்ப கோபமா சொன்னாராம். நந்தி தேவர் சொன்னாரா, அப்படின்னா என்னாலே உங்களை உள்ளுக்குள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்ப இது வேற தட்சனுக்கு ரொம்ப கோபமா போச்சு. இதே கோபத்தோட வேக வேகமா கைலாயத்துல இருக்கக்கூடிய மானசரோவர் நதிக்கரை கிளம்பி போறாராம். அங்கே போய் ஒரு யாகம் நடத்த ஆரம்பிக்கிறார்.
எப்பவுமே யாகம் நடத்தும் போது தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், எல்லா கடவுள் இப்படி எல்லாரையும் கூப்பிட்டுதான் யாகம் நடத்தணும். தட்சனும் எல்லாரையும் கூப்பிட்டாரு, ஆனா ஈசனை மட்டும் கூப்பிடல. அவர் ஈசனை எதிர்த்து ஒரு யாகம் நடத்த ஆரம்பிச்சுட்டாராம். பழங்காலத்துல ஒரு கதை உண்டு. தட்சனுக்கு 50 பொன் குழந்தைங்க இருந்ததாகவும் அதுல 10 பேரை தர்மதேவருக்கும் 27 பொண்ணுங்களை சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததாகவும் பழங்காலத்துல ஒரு கதை உண்டு. ஆனா அந்த சந்திரனுக்கு கடைசி பொண்ணான ரோஹிணியை தான் ரொம்ப பிடிக்குமா. மற்ற பொண்ணுங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டாராம், ஏன் திரும்பி கூட பார்க்க மாட்டாராம். அதனால மற்ற பொண்ணுங்களாம் வந்து அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்பா அப்பா இவர் இந்த மாதிரி பண்றாருப்பா அப்படின்னு சொல்லி எல்லா பொண்ணுங்களும் வந்து சொல்றாங்க. ஒரு நல்ல மாமனார்னா என்ன பண்ணணும்? இல்ல மாப்பிள்ள இப்படிலாம் பண்ணாதீங்க மாப்பிள்ள, என் பொண்ணுங்களாம் ரொம்ப நல்லா பாத்துக்கோங்க மாப்பிள்ள அப்படின்னு எடுத்து சொல்லணும். ஆனா மாப்பிள்ள சந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. நீ ஒரு ஒரு கலையாக தேய்ந்து ஓய்ந்து மாய்ந்து போக கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். அவ்வளவுதான், சந்திரன் வேக வேகமா ஈசனை பார்க்க ஓடுறாராம். அங்க ஈசன்ட்ட போய் என்னோட மாமனார் எனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஈசன் சொன்னாராம், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவர் சந்திரனை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு சொன்னாராம், நீ ஒரு ஒரு கலையாக வளர்ந்து பூரண சந்திரனாக உருப்பெறுவாய் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதான் நமக்கு மாசத்துல 15 நாள் வளர்பிறையும் 15 நாள் தேய்பிறையும் அமாவாசையும் பௌர்ணமியும் மாறி மாறி வர்றதுக்கு காரணமே இதுதான். இப்போ இங்க கதையில தாட்சாயணிக்கு அவங்க அப்பா நடத்துற யாகத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. அவ போய் ஈசனுக்கு அவிர்பாகம் கொடுக்கறது தான் முறை. ஆனா தட்சன் ஈசனுக்கான அவிர்பாகத்தை தாட்சாயணி கையில கொடுக்கல. இது தாட்சாயணிக்கு ரொம்ப கோவம். நீங்க எப்படி என்னுடைய கணவரை அவமானப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி தாட்சாயனுடைய கோப தணல்ல இருந்து பிறந்தவள் தான் காளி தேவி. நீங்களுடைய மனைவியை அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஈசனுடைய கோப தணல்ல இருந்து பிறந்தவர் தான் அகோர வீரபத்ரர். ஈசன் இப்ப இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் தட்சண யாகத்துக்கு கிளம்பி போங்க, அங்க போய் தட்சனுக்கு அறிவுரை சொல்லுங்க, கேட்டா திரும்பி வந்துருங்க, கேட்கலாம் அந்த யாகத்தை அழிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு ஈசன் சொல்லி அனுப்புறாரு. ரெண்டு பேருமா கிளம்பி அந்த யாகத்துக்கு போய் தட்சனுக்கு அறிவுரை சொல்றாங்க சொல்றாங்க சொல்றாங்க. தட்சன் ஒண்ணும் கேட்கிற மாதிரி இல்ல. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் அந்த யாகத்தை அழிச்சு அங்க இருக்கிறவங்களை அழிச்சு தட்சனுடைய தலையையும் துண்டிச்சிட்டு வந்துட்டாங்களாம். வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் இங்க ஈசன்ட்ட சொல்றாங்க. ஈசன் சரி வாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேருமே கிளம்பி அந்த யாகத்துக்கு போறாங்க. அங்கே போய் ஈசன் எல்லாருக்கும் உயிர் கொடுத்து தட்சனுக்கும் உயிர் கொடுத்து அந்த யாகத்தையும் ரொம்ப ரொம்ப சிறப்பா நடத்தி வச்சுட்டு வந்துட்டாரு. இங்க வந்து சொல்றாரு, காளிதேவி நீ பூலோகத்துக்கு செல், அங்கே தீமைகளை அழித்து மக்களை காப்பாத்து அப்படின்னு சொன்னாராம். ஆக்ரோஷமானவள், கோபக்காரி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா ஞானத்துக்குரியவள் காளி, காக்கும் தெய்வம் காளி. நல்ல படைப்பு வேணுமா, நல்ல அறிவு வேணுமா, நல்ல புத்தி வேணுமா, நம்ம காளி தேவியை தான் கும்பிடணும். பாரதியார் சொல்லியிருக்காரு, நல்லதோர் வீணை செய்தேன் அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அப்படின்னு பாரதியார் அவருக்கு என்ன வேணாலும் எத்த வேணாலும் காளி தேவிக்கு தான் கேட்பாராம். பாரதியார்
இல்லையா? எல்லாரும் நல்லா கைதட்டலாம். நம்ம கோவில்னாலே கைதட்டுக்கு வந்து எப்பவும் கம்மியாகவே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தணும். நல்லா நல்லா நல்ல சந்தோஷம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அதாவது ஸ்வக்ருஹே பூஜ்யதே மூர்க்கா ஸ்வக்ராமே பூஜ்யதே தனிஹி ஸ்வதேசே பூஜ்யதே ராஜா வித்வான் சர்வத்திர பூஜ்யதே அப்படின்னு ஒரு ஸ்லோகம். ஸ்வக்ரஹே பூஜ்யதே மூர்க்கஹானா ஒரு வீட்டில் வந்து ஒரு 4-5 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் யார் வந்து கொஞ்சம் கோபக்காரனாக இருப்பானோ அவனுக்கு தான் மரியாதை, டேய் அவன் வந்து நான் சாப்பாடு எடுத்து கொடுத்துரு, இல்லைன்னா இதை தூக்கி போட்டு உடச்சி போடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வதேசே ஸ்வக்ருஹே பூஜ்யதே மூர்க்கா ஸ்வக்ராமே பூஜ்யதே தனி. அதாவது ஒரு செல்வந்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கிராமத்தில், அவருக்கு தான் கொஞ்சம் வந்து எங்கே போனாலும் ஒரு மதிப்பு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து யதார்த்தம், அதுக்காக செல்வந்தருக்காக சொல்ல வரல, யதார்த்தம் அது. ஸ்வதேசே பூஜ்யதே ராஜா, அந்த தேசத்துல வந்து ராஜாவை தான் எல்லாரும் விரும்புகிறோமோ விரும்பலையோ பூஜிக்கணும். ஏன்னா வேற வழி இல்லை, அவர் தானே ஆட்சி செய்கிறார். அதனால இந்த இந்த வித்தையை வச்சு தான் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே தாயாரோட அனுகிரகம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பூரணமாக கிடைக்கணும். அடுத்து நம்ம அவர் பேர் என்ன, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கையினால் அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்னும் மேலும் மேலும் அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக வந்து அவங்கள வாழ்த்துறை வழங்குமாறு திருமதி அன்னபூரணி ஆசிரியை அவர்களை, ஆட்சி அவர்களை வரவேற்கிறேன். ஓகே, இப்போதான் அவங்க வந்து யூஎஸ்ல அமெரிக்காவில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க இன்னும் மேலும் மேலும் பல நாடுகளுக்கு போகணும். இப்போதான் அவங்க வந்து ப்ளஸ் டூ தானே, 12th படிக்கிறாங்க. அடுத்து வந்து காலேஜெல்லாம் போய் இன்னும் பெரிய லெவலில் போகணும். எங்கே போனாலும் கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க உபன்யாசத்துக்கு வந்துடுவாங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். முதல் நாள் யதார்த்தமாக காரைக்குள்ள ஒருத்தங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஷெடியூல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். குரல் சூடி உமையாள் மெய்யம்மை அப்படின்னு சொன்னேன். அடேங்கப்பா சூப்பர் பிரமாதமாக பேசுவாங்க அப்படின்னாங்க. அப்போது இவங்களை பற்றி சொல்கிறத விட்டுட்டு அவங்க தாயாரை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தாயார் 8 அடி பாஞ்சா குழந்தை வந்து 16 அடி பாய்ங்கிறது நிரூபிச்சுட்டாங்க இல்லையா? அவங்க வந்து பயங்கர டேலண்டட். அவங்க அம்மா வந்து இன்னைக்கு அவங்களுக்கு முன்னாடி முகஸ்துதிக்காக சொல்ல வரல, பயங்கர டேலண்டடா. ஸோ அவங்க வந்து ஒரு பள்ளியில் வந்து பிரின்ஸ்பாலாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக தாயார் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுக்கிறோம். அடுத்ததாக அன்னபூரணி ஆச்சி அவங்க வந்து குரல் சூடி உமையால வந்து வாழ்த்துறை வழங்குவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கதிர் வெடித்து பிழம்பு விழ, கடற்குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற்பரப்பு நலம் திருவழியில் உன்னை வளர்த்து வரும் முன்புகள் தன் புலவர்கள் தன்னை வணங்குகின்றேன். தமிழ்தாய்க்கு என் வணக்கம். கனியிட ஏறிய சுளையும் ஊற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவை பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன். எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். இது பாரதிதாசன் கூற்று. இன்று இந்த மகாலட்சுமி தாயாரின் அருள் பெற வந்தோம். ஆனால் அதைவிடவும் சிறப்பான குரல் சூடி உமையாள், செல்வி குரல் சூடி உமையாளின் சொற்பொழிவு நம் காதிற்கும் மனதிற்கும் இனிய சொற்பொழிவாக அமைந்தது, மிகச் சிறப்பாக அமைந்தது. சொற்பொழிவாற்றினார் சிறுமியாக இருக்கும் பொழுது. அன்று கொஞ்சு தமிழால் மிக அழகாக சிறப்பாக பேசினாள், நாமும் கேட்டோம். இன்று குமரி தமிழால், கன்னி தமிழால் இன்று மிக அருமையான ஒரு சொற்பொழிவாக நமக்கு கிடைத்தது. அதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்கிறோம். மிக அருமையான, பொதுவா ரொம்ப ஒரு 3 வயதிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சொற்பொழிவுகள் கொஞ்சம் வயது கூடியதும் பெரும்பாலும் குழந்தைகள் மறந்து விடுவார்கள். அதுதான் நிறைய நடக்குது. இப்ப திருக்குறளையே எடுத்துக்கிட்டோம்னா 1330 குறளையும் மிக அருமையாக ஒரு 2-3 வயதுகளிலேயே இருக்கிறார்கள். சிறு வயதிலே மேடும் பொழுது அந்த மனனம் செய்த அனைத்தும் சற்றே பெரிய வயதானதும் மறந்து விடுகிறது. அப்படிதான் நான் நிறைய பள்ளிகள்ல எல்லாம் நிறைய பார்த்திருக்கிறேன். சொற்பொழிவுகள் ஆற்றிக்கொண்டே இருக்கிறதுனால இன்று வரைக்கும் அந்த தமிழுடைய சிறப்பை மிக அழகாக எல்லா துறைகளிலும் சார்ந்த அந்த சொற்பொழிவை அவர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் இன்னைக்கு தாட்சாயனுடைய திருமணத்தை நேரிலே கண்டு கழித்தது போல் அந்த காட்சிப்படுத்தியமை, இந்த தாட்சாயனுடைய அலங்காரம், ஈசனுடைய அலங்காரம், என்னென்ன பொருள்களால் அவர்களை, என்னென்ன நவரத்தினங்களால் அவர்களை அலங்கரித்தார்கள் என்பதையும் காட்சியாக நாம் கண்டோம்.
அதுபோல் அடுத்ததாக அந்த விருந்து உணவுகள் சமைத்து பரிமாறப்பட்ட அந்த என்னென்ன உணவுப் பொருட்கள் அனைத்தும் நாமே சாப்பிட்டது போல மிகச் சிறப்பாக அந்த திருமண காட்சிகளை நாம் கண்டு களித்தோம். அடுத்ததாக அனைவருக்குமான அந்த தான தர்மம், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் என்ன தர்மம் இருக்கிறது என்பதையும் சொன்னார்கள். அடுத்ததாக கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கல்வியின் சிறப்பையும் சொல்லி, எவ்வாறு கல்வி கற்க வேண்டும் என்பதை சொல்லி இன்று மிக அருமையான அந்த சொற்பொழிவு தந்த செல்விக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் மீண்டும், அதாவது இனிமேலும் நிறைய இது போன்ற சொற்பொழிவுகள் நிகழ்த்தி இன்னும் இலக்கியங்களை நிறைய கற்றுக்கொண்டு அந்த கம்பராமாயண சொற்பொழிவு, திருவாசகம் இது போன்ற அந்த இலக்கியத்திலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மிகச் சிறப்பாக மேலும் மேலும் உயர்ந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நிறைந்து வாழ்க்கையோடு சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.